அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம கும்பராசி மற்றும் கும்ப லக்னக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாங்க. கும்பராசி மற்றும் கும்ப லக்னக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் வக்ரகதியாகி ராசியிலேயே அமர்ந்திருக்காருங்க. கொஞ்சம் சோம்பல் இருக்கக்கூடிய தன்மைகள் கட்டாயம் இருக்கும். ஆனாலும் கூட சனி பகவான் வக்ரமாக இருக்கிறதுனால ஏற்ற இறக்கமான செயல்பாடுகளை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அலைச்சல் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத செயல்பாடுகளில் நீங்கள் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு தாங்க. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் நினைத்த வருமானம் கிடைக்கக்கூடிய சூழல் உண்டு. இரட்டிப்பான தனவரவை கொண்டான அமைப்பாக இருக்கும். உங்களுடைய பேச்சு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல ராகு அமர்ந்ததுனால குடுக்கல் வாங்கல் சார்ந்த செயல்பாடுகளை செய்ய வைக்கும். அது நல்ல ஒரு லா லாபத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. குடும்ப உறவுகளிடையே புதுவிதமான ஒரு சேர்க்கைன்னு சொல்லக்கூடிய அமைப்பு, அதாவது உங்களுக்கு திருமணம் தடைப்படுது அப்படின்னா திருமணம் கூடி வரக்கூடிய தன்மைகள், குழந்தை பாக்கியத்திற்காக எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் சாதகம் அடைகிறது, இது மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக உருவாகக்கூடிய தன்மைகள் உண்டு. வருமானம் இரட்டிப்பாக செயல்படக்கூடிய தன்மைகள் உண்டு. எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்வீர்கள். மன நிறைவாக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. இளைய சகோதரம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பும் அதன் ரீதியான ஆதாயம் உண்டுன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது தந்தை தந்தை உறவுகளாக இருக்கட்டும், தாய் உறவுகளாக இருக்கட்டும், இதன் ரீதியான செயல்பாடுகளில் இருந்த கசப்புகள் விலகி சாதகத்தை மேன்மையும், அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது நலிவு இருந்தாலும் அது மேன்மையாகி நன்றாக சரியாகக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக உண்டு அப்படின்றது தான். அதே மாதிரி பொருள் சேர்க்கை சார்ந்த விஷயங்களுக்கு முக்கிய முடிவெடுக்கக்கூடிய மாதமாக இருக்குன்னு சொல்லலாங்க. அதன் ரீதியாக நல்ல மாற்றத்தை கண் சந்திக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. குலதெய்வத்தின் அனுக்கிரகம் பரிபூரணமாக உண்டு. குழந்தைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு மன நிறைவை கொடுப்பதோடு மட்டும் இல்லாமல் அவர்களால் பெருமிக்கத்தக்க விதத்தில் நல்ல பெருமைப்படக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. ஆழ் மன சிந்தனை செயல்பாடுகள் நன்றாக இருக்கும். உறவுகளிடையே விட்டு கொடுத்து செல்லக்கூடிய பரஸ்பரம் நன்றாக இருக்குதுங்க. ஆனால் வேலை ரீதியான விஷயங்களை மட்டும் பார்த்தீங்கன்னா எப்போதுமே இந்த கும்பராசி கும்ப லக்னக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேலைன்னு வந்துட்டால் மட்டும்தான் அதில் ஒரு தடுமாற்றம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு ஜாக்பட் மாதம்னே சொல்லலாங்க. குடும்ப உறவுகள் சிறப்பாக இருந்தாலும் கணவன் மனைவி இடையே பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் வந்து மறையிற அமைப்பு இருக்கிறதுனால விட்டு கொடுத்து செல்வது மிக மேன்மையை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் கணவன் மனைவியாக இருந்தாலும் மனைவி கணவனாக இருந்தாலும் அவர்கள் மூலியமான, அதாவது உங்கள் பார்ட்னர் மூலியமான பணவரவு, சொத்து வரவு, இது மாதிரியான விஷயங்கள் ரீதியான முக்கிய முடிவெடுக்கிறது செயல்பாடுகள் சாதகமான அமைப்பை கொடுக்கும். அதே மாதிரி பய உணர்வுகள் எப்போதும் கொடுத்து கொண்டே இருக்குது. அதாவது மரண பயம் சார்ந்த, அது ஆயுள் சார்ந்த பயத்தை கொடுக்கக்கூடிய தன்மை உங்களுடைய அட்டமஸ்தான ஆயுள் ஸ்தானத்தில் கேது அமர்ந்ததுனால அந்த பயம் உங்களுக்கு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கக்கூடிய சூழல். அவங்க குரு பார்வை பெற்றதுனால அந்த பயம் விலகி அந்த பயம் விலகி சாதகத்தையும் மேன்மையும் கொடுக்கக்கூடிய ஒரு கால நேரமாக இருக்கும். எதிர்பாராத தன லாபம் யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை உண்டு. பங்காளி உறவுகளிடையே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து கவனமாக நீங்கள் ஹேண்டில் பண்ணக்கூடிய சூழ்நிலை நிச்சயமாக இருக்குதுங்க. புதுவித நண்பர்கள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பயணங்கள் மேற்கொள்றதுனால மேன்மையும் சந்தோஷத்தையும் சந்திப்பீங்க. மேல் படிப்பு சார்ந்து இருக்கக்கூடியவங்க, ஆராய்ச்சி சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. மதிப்பு, மரியாதை, கௌரவம் சார்ந்த விஷயங்கள் நன்றாக இருக்கும். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு இரட்டிப்பான தனவருவாயும் அதன் ரீதியான மாற்றங்களை செய்யறதுனால இரண்டு இரட்டிப்பான லாபத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. அதே மாதிரி சொத்து சேர்க்கைக்கான அமைப்புகள்ல இந்த மாதம் அற்புதமாக இருக்கிறதுனால முக்கிய முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலை இந்த மாதம் ஏற்படும் அப்படின்றது தாங்க. மூத்த உறவுகளால் மேன்மையும் மகிழ்ச்சியும் ஏற்படும். பிரிந்த உறவுகள் சேரக்கூடிய சூழ்நிலை நிச்சயமாக இருக்கக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக இருக்குது அப்படின்றதான். கூட்டம் சங்கம் சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய சூழல் இருக்குது. தூக்கம் சார்ந்த விஷயங்கள் கெடுறதுனால கொஞ்சம் நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்க, தேவையற்ற செலவுகளை தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அற்புதமான மாதமாக இருக்கும். கமிஷன் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு இரட்டிப்பு கமிஷன் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அரசாங்கம் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆதாயமான மாதமாக மாறும். காதல் சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணத்தில் முடியக்கூடிய தன்மையும் அது கைகூடக்கூடிய சூழ்நிலையும் இந்த மாதம் அப்படிங்கிறது அதன் ரீதியான செயல்பாடுகள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை நிச்சயமாக உண்டு அப்படின்றது தாங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி.
ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது ஆகஸ்ட் மாத ராசி பலன். ஆகஸ்ட் மாதம் கும்பராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ஆடிப்பெருக்கு. அன்றைய தினம் நீர்நிலைகளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வது மிக சிறப்பான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகஸ்ட் ஏழாம் தேதி ஆடிப்பூரம். அன்றைய தினம் அம்பாள் வழிபாடு, ஆண்டாள் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும், குறிப்பாக கல்யாண வாழ்க்கையில். பதினோராம் தேதி கருடாழ்வார் ஜெயந்தி. அன்றைய தினம் கருடன் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும். ராகு கேது தசாபுத்திகள் யாருக்காவது இருக்குது அப்படின்னா அவங்க இந்த கருட ஜெய கருட ஜெயந்தி அன்னைக்கு கருடாழ்வார் வழிபாடு பண்ணுறது சிறப்பை தரும். பதினாறாம் தேதி வரலட்சுமி நோன்பு. அன்றைய தினம் விரதம் இருந்து அன்னை மகாலட்சுமி வழிபாடு செய்தால் சகல வித ஐஸ்வர்யங்களையும் பெறலாம். இருபத்தாறாம் தேதி கோகுலாஷ்டமி. புத்திர பாக்கியம் இல்லாதவங்க, புத்திர தோஷம் உள்ளவங்க இவங்கெல்லாம் இந்த கோகுலாஷ்டமி வழிபாடு மேற்கொள்ளும் போது புத்திர தோஷ தோஷம் நீங்கி நல்ல ஒரு குழந்தை பிறப்பு ஏற்படும் அப்படிங்கிறத உறுதியாக எடுத்துக்கலாம். கடன், நோய், எதிரி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உள்ளவங்க இந்த கோகுலாஷ்டமி வழிபாடு மேற்கொள்வது, கிருஷ்ணர் வழிபாடு மேற்கொள்ளும் போது சகல வித பிரச்சனைகளும் தீர்ந்து மனமகிழ்ச்சி ஏற்படும். ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்களில் இறை வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது சகல வித ஐஸ்வர்யங்களையும் பெறலாம். சரி, எப்படி இருக்க போகுது கும்பராசிக்கு? ராசிநாதன் வக்ரமாக இருக்கார். அப்போ தேவையற்ற அலைச்சல், விரயங்கள். வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னா வேலையில் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், மன அழுத்தம் இருக்கும், உறவுகள்கிட்ட மனக்கசப்பு, குறிப்பாக தந்தை வழி உறவினர்கள்ட்ட தேவையற்ற மனக்கசப்புகள் ஏற்படும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு இருக்கும். அப்போ இதெல்லாம் சமாளிக்கக்கூடிய சக்தி மாற்றமும் இருக்குமா அப்படின்னா இருக்கும். ரெண்டாம் அதிபதி வந்து பார்த்திங்கனாக்கா உங்களோட ராசிக்கு நாலாம் வீட்டில் சஞ்சரிக்கிறாங்க. கூட மூன்றாம் அதிபதி சேர்ந்துருக்காரு, பத்தாம் அதிபதி சேர்ந்துருக்காங்க. அப்போ இது சிறப்பான ஒரு சூழ்நிலை. லாபாதிபதியோடு சேர்ந்துருக்காங்க. அப்போ பத்தாம் வீட்டு அதிபதி லாபாதிபதியோடு சேரும்போது சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு தொழில் முன்னேற்றம் ஏற்படும். இளைய சகோதரர்களால் நன்மைகள் ஏற்படும். தொழிலில் வெற்றி, இடம், பூமி, ரியல் எஸ்டேட் இது சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்க அப்படின்னா தொழிலில் நல்ல முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைகள் நிச்சயமாக ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னாக்கா வேலையில் வந்து முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். சொந்த தொழில் செஞ்சுருக்கவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும், பொருளாதாரம் உயர்வு அடையும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ். குடும்பத்தில் தேவையற்ற குழப்பங்களும் மனக்கசப்புகளும் ஏற்பட்டாலும் கூட அதெல்லாம் சமாளிக்கக்கூடிய சக்தியும் ஆற்றலும் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக எதிர்பார்க்கலாம். தந்தையாரால் நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் வந்து பார்த்திங்கனாக்கா போட்டிகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தியும் ஆற்றலும் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சில பலன்கள்லாம் கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். நன்மைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும் அப்படிங்கிறது சனி வக்ரம் அப்படிங்கிறதுனால. மற்றபடி இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து கும்பராசிக்கு நல்லதொரு பலனை நிச்சயமாக தரும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். பெருமாள் வழிபாடு கூடுதல் நன்மையும் சிறப்பையும் உங்களுக்கு நிச்சயமாக தரும் அப்படிங்கிறதும், ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு பல அனுகிரகங்களை நிச்சயமாக தரும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா ஒம்பது பத்து பதினொன்று மூன்று நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வரதுனால அன்றைய தினம் முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க, வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவமூர்த்தி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாத பலன்கள் பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதத்துக்குரிய பலன்கள். ஒவ்வொரு மாதமும் எப்படி இருக்கும் எல்லா ராசியும் பார்த்துட்டு வரோம். அந்த மாதிரி இந்த ஆகஸ்ட் மாதமும் எல்லாருக்கும் நல்ல எல்லா ராசியினருக்குமே நல்ல ஒரு பலனை செய்ய இருக்குது. அதை பற்றி விரிவாக பார்ப்போம். அது கூட நம்மளோட சேனல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முழுமையாக வீடியோ பாருங்கள், ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல். ஏன்னா நம்ம கடைசியில் லக்கண பலன், நட்சத்திர பலன் சொல்ல இருக்கோம், சரிங்களா? அதோட பரிகாரமும் சொல்ல இருக்கோம். அதெல்லாம் முழு பலன் நீங்கள் அடைய முடியும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தில் கும்பராசிக்கு பார்க்க இருக்கோம், சரிங்களா? கும்ப ராசி என்பது எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு மரியாதைக்குரியவர், போற்றுக்குரியவர், தனித்திறமை வாழ்ந்தவங்க. அவங்களுடைய செயல்பாடு எப்பவுமே வித்தியாசமாக தான் இருக்கும். எல்லாரோடையும் அவங்களுடைய செயல்பாடுகளும் வித்தியாசமாக இருக்கும். இப்போ ஆன்மீக நாட்டம் கொண்டவங்க, ஆன்மீக பொதுநல சேவை கொண்டவங்க, இதெல்லாம் கும்பராசியுடைய தன்மைகள். அது மாதிரி தான் இருப்பாங்க. இப்போ இந்த கும்பராசியில் பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் அந்த ராசியிலே வக்கரம் பெற்றிருக்கிறார். ரெண்டில் ராகு இருக்கார், நாலில் குரு செவ்வாய் இருக்காங்க, ஆறில் வந்து இப்போ புதன் சூரியன், ஏழில் சுக்கிரன், எட்டில் வந்து கேது இருக்கார்.
அதோடு இல்லாமல் நம்ம அந்த அவங்களுடைய இந்த கோள்கள் சேர்க்கையோட அந்த சாரநாதனை நம்ம பார்த்துக்கணும். எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஏன்னா அந்த நட்சத்திரம் சார்ந்த விஷயங்களை தான் அவங்க செய்ய முடியும். சரிங்களா? அப்போது சனி நிற்கிறது பூராட்டத்தில் நிற்கிறார், ராகு உத்திரட்டாதில் நிற்கிறார், குரு வந்து பார்த்திங்கன்னா மிருகசீரத்தில் நிற்கிறாங்க, செவ்வாய் ரோஹியில் நிற்கிறார், புதன் ஆயில்யம், சூரியன் ஆயில்யம், சுக்கிரன் உத்திரம், கேது அஸ்தம். பொதுவாக ராசிநாதன் இப்போ கும்பராசிக்கு பொதுவாக ஜெம்மசனின்னு சொல்லுவோம். இப்போ ஜெம்மசனியாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக மன உளைச்சலை கொடுக்கும் எல்லாருக்குமே. அது வந்து கும்பராசியில் ஜெம்மசனியாக இருக்கும்போது தெரியும், தேவையில்லாத மன உளைச்சலாக இருக்கும். ஒன்றுமே இருக்காத விஷயம், ஏதோ ஒருத்தன் பேசிவிட்டான், திட்டிவிட்டான், நம்ம பிடிச்சவங்க பேசிட்டாங்க அப்படிங்கிற ஒரு மன உளைச்சலை கொடுக்கும். சிலவங்களுக்கு அந்த உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில், பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களில் ஏதோ ஒரு மன உளைச்சலை கொடுக்கும். அந்த மன உளைச்சலை இப்போ தீரப்போகுது. ஏன்னா சனி வக்கரம் ஆகிட்டார். அப்போ வக்கரம் ஆகும்பொழுது யாருக்கெல்லாம் உடல்நிலை பிரச்சனை இருந்து கஷ்டப்பட்டுருக்கீங்களோ அதுக்கு ஒரு தீர்வு கிடச்சிரும். எந்த சொந்த பந்தம் உறவு எல்லாம் பிரிச்சோ அவங்க சேரக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். அது கணவன் மனைவியில் பிரிவினை இருந்தாலும் சரி, அவங்க சேர்றதுக்கு வரி வரைமுறைகளை கொடுக்கும். கணவன் மனைவி சண்டையாக இருக்குது, ஒரு பிரச்சனையாகவே இருக்குது, எப்போ எப்படி ஆகும்னு தெரியல, டைவர்ஸ் வரையும் போயிருக்கும் பயமாக இருக்கும் உங்களுக்கு. அந்த பிரச்சனைகள் வந்து இந்த மாதத்தில் சுமூகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி என்ன ராகு இருக்கா, பிரம்மாண்டமான ஒரு வருமானம் உண்டு. வருமானம்லாம் ஒரு குறையாது குறையாது, வருமானங்கள் அதிகரிக்கும். ராகு இருக்கனால கண்டிப்பாக வருமானம் அதிகமாக தான் வரும். சரிங்களா? அதே போல் நாளை குரு செவ்வாய் குருமங்கள யோகம் சொல்ல மாதிரி, அப்போ நாளை வீடு வாசல் கட்டக்கூடிய அமைப்பு, தனியாக வீடு வாசல் கட்டக்கூடிய அமைப்பு, ஒரு வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா சொந்த வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, இல்லை சொந்த வீட்டில் இருந்துக்கேன் சாமி பட்டாசு எங்கள் பேரில் வில்லங்கத்தில் இருக்குன்னா அது அது வந்து உங்கள் பேரில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, இல்லை ஒரு பணங்காசு விஷயத்தில் ஒரு வயவாளி வாங்கலான்றங்க கண்டிப்பாக வாங்கலாம். விவசாய பணிகள் நல்லாயிருக்கும். கேணி மோட்டரோடு வாங்கலாம், கேணி ஒரு தோப்பு வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு நடைபெறுங்க கும்பராசிக்கு. அதே போல் ஆறில் சூரியன் புதன் புதாதி யோகம் கண்டிப்பாக உத்தியோகம் படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கும். ஏன்னா கல்வியில் வந்து ஒரு டிகிரி வரைக்கும் போனாவே புதன் ஆதித்ய யோகம் தான் செயல்படும். அப்போ ஆறில் இருக்கும்போது உத்தியோக சார்ந்தம் இருக்கும்போது உங்களுக்கு கல்விக்கேற்ற வேலை, ஏதோ ஒரு தனியார் நிறுவனத்துலையோ இல்லை அரசாங்க வேலையோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கும். சில பேர் வேலையே கிடைக்கலங்கிற மன உளைச்சல் இருப்பீங்க, அவங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கும். ஏழில் சுக்கிரன் இருக்கார், கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களை தேடி வரும். ஏன்னா ஜென்ம சனியில் எப்பவுமே சுப காரியங்கள் நடத்துவது மிகச்சிறந்தது. சுப காரியங்கள், வளைகாப்பு, திருமணம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம், குழந்தை பாக்கியம் இதெல்லாமே நடக்கும். கண்டிப்பாக இதெல்லாம் நடந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த ஜென்ம சனியோட பாதிப்புகள் நிகழ் நிகழ்த்தி வராது. ஸோ அதை அதை நீங்கள் செயல்படுத்துங்க. சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கு வந்து முடிஞ்ச ட்ரை பண்ணுங்கள். அது இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு அந்த விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? ஏழாம் அதிபதி ஆறில் இருந்தாலும் ஆவணி மாதத்தில் வந்துடுவார், சிம்மத்துக்கு வந்துடுவார். ஆவணி வரும்போது கும்பராசி கண்டிப்பாக திருமணம் நடந்தே தீரும். அது யாரும் மாற்ற முடியாது. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமணம் நடந்தே தீரும். அதே போல் இந்த நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்துமே வந்து பொதுவான பலன்கள் தான். நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்துக்கங்க. லக்கணம் உயிர், சந்திரன் உடல், தசாபுத்தி நல்லா நேரம் நல்லா நேரம் வந்துருச்சான்னு பார்த்துக்க, எந்த கிரகங்கள் தசா நடத்துது, புத்தி எந்த கிரகம் நடத்துது பார்த்துங்க. அதுக்கேற்ற அப்புறம் முடிவு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்து வகையிலுமே எல்லாமே இருக்கும். அப்போது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்ரம் வருவது அருமையான ஒரு விஷயங்க. உங்களுக்கு எல்லா பிரச்சனையுமே வந்து தீர்ந்துடும். எந்தெந்த யார் யாரெல்லாம் உங்களுக்கு இடைஞ்சலாக இருந்தாங்களோ அவங்கள விலகிடுவாங்க. எந்த பிரச்சனை உங்களுக்கு முறையாக இருந்துச்சோ அது நீங்கிரும் கண்டிப்பாக. அதனால் நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். ஆகஸ்ட் மாதம் அனைத்து விஷயமும் உங்களுக்கு நடைபெறுங்க. அதே போல் இந்த யாரெல்லாம் கும்பலக்கணா பிறந்தீங்களோ, கும்பலக்கணா பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலை உள்ள மாப்பிள்ளை தான் அமையும். அதே போல் இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா சனி வக்கரமாக இருக்கிறனால கண்டிப்பாக ராசிநாதன் வக்கரமாக இருக்கிறது ஒன்றும் வந்து பாதிப்பு ஏற்படாது. ராசிநாதனுங்கிறனால பாதிப்பு ஏற்பட ஆட்சி பெற்று இருக்கிறனால ஒன்றும் பா பாதிப்பு ஏற்பட்டுறாது. அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டில் ராகு இருக்கார், ரெண்டில் ரெண்டாவது குரு வர்றார். இப்போ வருமானம் வருமானத்துக்கு குறைவு இருக்காது கும்பராசியில் பிறந்தவங்க, கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு. அதில் மூணாவது செவ்வாயால் முன்னேற்ற அதாவது எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்துமே வந்து உங்களுக்கு திண்ணமாக வேலை செய்வீங்க. நான்காவது சுக்கிர வர்றார். வண் வீடு வண்டி வாகனம் சேர்க்கை எல்லாமே எப்போவுமே வந்து கும்பலக்கணத்தை பிறந்தவங்களுக்கு உண்டு. அதே போல் பன்னிரெண்டாம் தேதி சனி வரால செலவு ஐட்டத்தை வந்து குறைச்சிக்கணும். கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன பண்ணணும், செலவு ஐட்டத்தை கொஞ்சம் குறைச்சிக்கணும். அதே போல் ஆறாம் அதிபதியாக சந்திர வரால மன மனம் சார்ந்த விஷயத்தில் தேவையில்லாத வந்து மனக்குழப்பத்தை ஏற்படுத்திக்கக்கூடாது. அதுவும் வந்து அதுதான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது. ஏழாம் அதிபதி சூரியன் வருகிறார். கண்டிப்பாக அரசு சார்ந்த விஷயத்தில் அரசு சார்ந்த விஷயங்கள் ஆதாயம் உண்டு. அதே போல் எட்டு ஒன்பதாம் அதிபதியாக சுக்கிரன் வருகிறார். அப்போ பாக்கி தரக்கூடிய நிலையில் சுக்கிரன் இருக்கார். இந்த மாதம் உங்களுக்கு வந்து ஏழில் இருக்கார். கண்டிப்பாக பண வரவு சுக சுகமான வாழ்வு அப்படிங்கிறது இந்த அமையுங்க. அதே போல் கும்பலக்கணத்தை பிறந்தவங்களுக்கு பத்தாம் தேதியாக செவ்வாய் வரனால இடம் சார்ந்த விஷயங்கள் தேடி வரும், வாங்கி போடுங்க. அதே போல் இடம் சார்ந்த விஷயம் மூலமாக லாபம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பதினொன்றாம் தேதியாக குரு வரா கண்டிப்பாக பெரும் பணம் கைக்கு வரும். நாலாம் தேதியில் நாலில் இருக்கனால உங்களுக்கு வீடு சார்ந்த அமைப்பில் பணம் கட்டுறதுக்கு உங்களுக்கு பணம் தேடி வருங்க. ஒரு வீடு அமைப்பு கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. அது மூலம் அதனால் இந்த கும்பலக்கணத்தை பிறந்தவங்க யாராக இருந்தாலும் சரி, கும்ப ராசியாக இருந்தாலும் சரி, நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பொருந்தும். அதே போல் கும்ப ராசியில் நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா அவிட்டம் ரெண்டு பாதம் இருக்கும். அவிட்டம் சதயம் சதயம் நாலு பாதம், பூரட்டாதி மூணு பாதம். சரிங்களா? இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அவிட்டத்தில் பிறந்தவங்களுக்கு முருக வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்து சுகமும் பாக்கியம் கிடைக்கும். வீடு கட்ட வீடு தேங்கியிருந்தால் வீடு வாசல்லாம் வந்து நிறைவாயிரும். அதே போல் சதயத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டில் ராகு வருமானம் சூப்பராக இருக்குங்க. சரி, ரெண்டில் ராகு இருக்கனால வருமானம் கொடி கட்டி பறக்கும் வருமானம். வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதீத வருமானம் உண்டு. காளியம்மன் வழிபாடு செய்யுங்க. அதே போல் பூரட்டாதியில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக குரு சாரம் கண்டிப்பாக உங்களுக்கு சிவ வழிபாடு, அதே போல் ஜோதி வழிபாடு, ஒரு குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு இதெல்லாம் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக எல்லா பிரச்சனையும் உடல்நிலை பிரச்சனையும் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிருங்க. நீங்கள் நடத்தக்கூடிய அளவுக்கு கடன் அடைச்சி நிம்மதியாக வாழக்கூடிய அமைப்பு இருக்கும். நான் சொல்லக்கூடிய பரிகாரங்களை செய்யுங்க. நம்ம தனியாக வந்து நட்சத்திர பலன் எலாபரேட்டாக ஒரு வீடியோ போடுவோம், நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். தற்போதைக்கு இங்கே வந்து இந்த இந்த மாதத்துக்குரிய பொதுவான பலன் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட ஜாதகம்னு ஒன்று இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. வழிகாட்டுதல் பேரில் எல்லாமே முடியும் எடுங்க, நல்லாவே நடக்கும். அதே போல் தொடர்ந்து தொடர்ச்சியாக எனக்கு எல்லா ராசியிலும் இந்த ஜாதகங்கள் அனுப்புறீங்க. ஆதரவு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை சொல்லி இந்த ஆகஸ்ட் மாதம் கும்பராசிக்கு அனைத்து பேருக்குமே செல்வ செழிப்போடு ஏற்றமான வாழ்வை கண்டிப்பாக கொடுத்தே தீரும்.
அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசிக்கு உண்டான ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் பார்க்குறோம். இப்போ பொதுவாகவே வந்து ராசி பலன்கள் யார் அதிகமாக பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகரம், கும்பம், மீனம் இந்த மூணு ராசிகளும் அதிகமாக ராசி பலன் பார்ப்பாங்க. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இந்த மூணு ராசிக்கு தான் ஏழரை சனி இப்போ போயிட்டுருக்கு. ஸோ இப்போ கும்பத்துக்கு போயிட்டுருக்க சனி பேர் வந்து ஜென்ம சனி அப்படின்னு பேர். எப்போவுமே சனி பகவான் வந்து கஷ்டங்களை அதிகமாக கொடுக்கறதுல விரைச்சனி தான் கொடுப்பாங்க. அந்த கட்டத்தை நீங்கள் தாண்டிட்டீங்க. ஸோ இனி உங்களுக்கு வந்து படிப்படியாக க கஷ்டங்கள் கவலைகள்ன்றது குறையும். ஸோ இப்போ வந்து முதல்ல கும்பராசிக்கு உண்டான கேரக்டர் என்ன, அடுத்து வந்து கும்பராசிக்கு கிரக நிலைகளுடைய அமைப்பு, கும்பராசிக்கான பலன்கள் அப்படின்ற அடிப்படையில் நம்ம பார்ப்போம். கும்பம் அப்படின்னா கோபுர கலசம் அல்லது சேகரிக்கும் ஒரு அமைப்புக்கு பேர் தான் கும்பம் அப்படின்னு பேர். ஒரு மனிதன் வந்து தண்ணி தண்ணி எடுத்துகிட்டு போகக்கூடிய தோற்றம் அல்லது தண்ணி எடுக்கிறதுக்காக போகக்கூடிய தோற்றம் தான் கும்பத்தை கொடுத்துருக்காங்க. அது மனிதனுடைய தோளில் இருக்கக்கூடிய கலசம் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து பெரும்பாலும் கும்பம் எங்கே பயன்படுத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மரியாதைக்குரிய இடத்துல, ஒரு முக்கியமான விஐபி அழைக்கும் போது கும்பத்தை காட்டி அழைப்பாங்க. இந்த மாதிரி அது வந்து ஒரு மரியாதைக்குரியான ஒரு அமைப்பு வந்து கும்பம். அப்போ மரியாதைக்குரிய நபர்கள் தான் கும்பராசிக்காரங்க அப்படின்றது ஒரு நிதர்சனமான ஒரு விஷயம். கும்பராசிக்காரங்க எப்பவுமே உண்மையை காப்பாற்றக்கூடியவங்க, ரகசியத்தை கா பார்த்துக்கக்கூடியவங்க. அப்போ கோயில் கோபுர கலசம் மாதிரி எல்லாருக்கும் உயர்வான இடத்துல இருக்கக்கூடியவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கும்பராசிக்காரங்க. பெருந்தன்மை, எப்படி மகரத்து வந்து சுயநலம்னு சொன்னோமோ அது மாதிரி இல்லாமல் பிறருக்காக வாழக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா கும்பம். தனக்குன்னு இல்லாமல் பெரும்பாலும் அடுத்தவங்களுக்கு அப்படின்னு வாழக்கூடிய ஒரு தன்மை யார்கிட்ட இருக்குன்னா கும்பத்துக்கிட்டே இருக்கும். அடுத்தவங்களுக்குன்னு ஏன் குடும்பத்துக்காக வாழக்கூடியவங்க, குடும்பத்துக்காக உழைக்கக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தாலே கும்பம் தான். ஒரு குடும்பத்தில் ரெண்டு மூணு குழந்தைங்க இருக்குன்னா அது கும்பம் மட்டும் தான் குடும்பத்தை காப்பாற்றும். மற்ற ராசிகள் வந்து தனக்கு என்ன அப்படின்றத தான் பார்க்கும். ஸோ அப்பேற்பட்ட ஒரு நல்ல தன்மைகளை கொண்ட கும்பராசிக்காரங்க, நல்ல எண்ணங்கள் நிறைய இருக்கும். இவங்களுக்கு ரெண்டாம் வீடே குருவோட வீடாக வர்றதுனால இவங்க ஒரு வாக்கு சொன்னாங்கன்னா அது பலிக்கும். பெரும்பாலும் நல்ல வார்த்தைகள் தான் சொல்லுவாங்க, நல்ல வார்த்தைகள் நிறைய பலிக்கும், பலிதமாகும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான தன்மைகளாக கும்பராசிக்கிட்ட உண்டு. நீங்கள் வந்து அதிகமாக நல்ல வார்த்தைகளை பேசுங்க. இப்போ மற்றவங்களை வாழ்த்துனீங்க அப்படின்னா அது உடனே சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் உங்களுக்கு உண்டு. அதுலேயும் இந்த ஆகஸ்ட் மாத கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, கும்பராசி ராசியின் மீதே சனி வக்ரமாயிருக்கார். இந்த வக்ரம் நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன கேட்டால் நான் சொல்லுவேன் வக்ரம் நல்லது. இந்த கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பலத்தில் இருக்க வரைக்கும் கஷ்டங்கள் நிறைய இருந்தது உண்மைதான். ஆனால் வக்ரம் அடையும் போது இந்த தீமையான பலன்களுக்கு பதிலாக நல்ல பலன்களை நிறைய செய்யும். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாம் வீட்டு ராகு, பேச்சில் எச்சரிக்கை தேவை. ஆனால் நீங்கள் எதை சொன்னாலும் பலிக்கும், நடக்கும். உங்கள் வாக்கு வந்து அப்படியே நடக்கும். அதாவது ததாஸ்து அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குது, அப்படியே ஆகு அப்படின்ற மாதிரி நீங்கள் எதை சொல்கிறீங்களோ அது வந்து இறைவன் ததாஸ்துன்றவார் டப்புன்னு உடனே அது அது மாதிரி நடந்துடும். அந்த ஒரு தன்மை உங்களுக்கு தான் உண்டு. இப்போ ரெண்டாம் வீட்டில் ராகு போகுது அப்படின்றனால நீங்கள் வந்து இந்த நேரத்தில் கோவப்படுவீங்க, ஆவேசப்படுவீங்க, உணர்ச்சி வசப்படுவீங்க, ஏதாவது வார்த்தைகளை விட்டுருவீங்க, இல்லைன்னா யாருக்காவது வாக்குறுதிகளை கொடுத்துருவீங்க. அந்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாமல் தடுமாற வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம். ததாஸ்து அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படலாம். ஸோ அதனால் வார்த்தைகளை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க அப்படின்ற ஒரு விஷயங்களை நம்ம இங்கே பதிவு செய்கிறோம். ராசிக்கு ரெண்டு கூடியவன் நாலில் போய் நிற்கிறாங்க. நாலாம் வீட்டில் நின்று உங்கள் ராசிக்கு பத்தாம் வீடு, உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீடு, உங்கள் ராசிக்கு எட்டு பத்து பன்னெண்டு இந்த பாவங்களை பார்க்குறாங்க. எட்டு பத்து பன்னெண்டு பாவங்களை பார்க்குறதுனால நன்மையா தீமை அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறதுனால நிறைய நன்மைகள் நடக்கும். எட்டாம் இடம் அப்படிங்கிறது எதிர்பாராத வருமானம். எட்டாம் இடம்ங்கிறது உழைக்காத சொத்து. எட்டாம் இடம் தான் லாட்ரி, ஷேர் மார்க்கெட்டு, தான செட்டில்மெண்ட்டு, உயில் சொத்து, இது எல்லாமே நமக்கு சேர வேண்டிய சொத்து நமக்கு நமக்கு அளவு கூட அதிகமாக கிடைக்குதுன்னா எட்டாம் இடம் பலமாக இருக்கணும். இப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பர்டிகுலராக உங்களுக்கு எட்டாம் இடம் பலமாக இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ பணம் இல்லைன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, ஒரு செலவு பண்ணிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, ஒரு சுபகாரியத்தை நடத்திட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, ஒரு இடத்த மாற்றிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு எட்டாம் இடத்தை குரு பார்க்குது அப்படிங்கிறதுனால ஒரு இன்னொரு வகையில் ஒரு இன்கம் கொடுத்து இந்த சுப செலவை சுபமாக முடிச்சு கொடுக்குறது வேலையை யார் செய்கிறாங்க அப்படின்னா குரு பகவான் செய்கிறார். அடுத்து பத்தாம் இடத்தை குரு பார்க்குறாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் தொழில் ஆரம்பிக்கக்கூடாது. தொழில் ஆரம்பித்தா தொழிலை இடர்பாடுகளை கொடுக்கும். ஆனால் இடர்பாடுகளை கொடுத்தாலும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் அதை பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கும். பழைய தொழில் என்னால் நடத்த முடியல, நகர்த்த முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட அதை மூவ் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன சின்ன யுக்திகளை ஏழரை சனி ஏழரை சனி தான் இல்லைன்னு யாரும் மறுக்கலை. ஆனால் பத்தாம் வீட்டை குரு பார்க்கும்போது அந்த தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனை, கூட்டாளிகளால் ஏற்பட்ட பிரச்சனை, நண்பர்களால் ஏற்பட்ட பிரச்சனை இதெல்லாம் சமாளிக்க முடியும். சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியத்தையும் ஊக்கத்தையும் இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ச பத்தாவதுக்கு உங்களுக்கு பத்தாம் வீட்டை பத்தாம் வீட்டை பற்றி செவ்வாயை பார்க்குறாரு. அதனால் தொழிலில் இருக்க பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். தனஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் வீட்டு அதிபதி குரு போய் சுக்கிரன் மணியில் நிற்கிறதுனால தனத்துக்கு பிரச்சனை இல்லை, சுபகாரியங்கள் நடக்கும். ஆனால் ஒரு கடனோடு தான் நடக்கும். ஒரு கடனை நிச்சயமாக அந்த காலகட்டத்தில் கொடுத்துரும். அந்த கடன் பின்னாடி அதை அடைச்சிக்கலாம், ஒன்றும் பாதிப்பு இல்லை. உங்களுடைய சுய ஜாதகம் மட்டும் வலிமையாக இருந்துச்சு, எதிர்காலத்தில் நல்ல திசாபதிகள் நடந்துச்சுன்னா அதை சமாளிச்சிக்கலாம். இன்னைக்கு நிலைமைக்கு இன்னைக்கு கஷ்டத்துலேருந்து நிமிட்டு கொடுக்கறதுக்கு இந்த குரு பார்வை எட்டாம் இடத்துக்கு வேணும், பத்தாம் இடத்துக்கு வேணும், பன்னெண்டாம் இடத்துக்கு வேணும். பன்னெண்டாம் இடம், பத்தாம் இடம், எட்டாம் இடம் மூணையும் குரு பார்க்குறாங்க. இது சுபமான விஷயம்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அஞ்சு நாலு குடைவன் அஞ்சு குடைவன் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏழாம் வீட்டில் நின்று ராசியை பார்க்குறாங்க. இது பெரிய ப்ளஸ்ஸுங்க உங்களுக்கு. ஆகஸ்ட் மாதத்தில் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் ஒரு சுபகாரியம் நடந்தே தீரும். நாலாம் இடம் தாங்க வீடு. நாலு குடைவன் ஏழில் நின்று அதை குருவுடைய தொடர்பு ஏற்பட்டு ராசியை பார்க்குது அப்படின்றதுனால கும்பராசிக்காரங்க குழந்தைங்க இருந்தாங்கன்னா திருமணம் பண்ணி கொடுப்பாங்க. கும்பராசிக்காரங்க குழந்தைங்க இருந்தால் படிக்காமல் இருந்தால் படிக்க வைப்பாங்க. படிக்க வைக்க முடியலன்னா அதுக்கு ஒரு வழி கிடைக்கும், பணம் கட்டுறதுக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான பாசிட்டிவான விஷயங்கள் குடும்பத்தில் நடக்கும். அதே மாதிரி வீடு கட்டுறது, வீடு சம்மந்தமான பணிகள் நடத்துறது, அதை கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் நடத்துறது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கும்பராசிக்கு நிச்சயம் நடக்கும். ஆடி ஆவணியில் நிச்சயம் நடக்கும்.
பெரும்பாலும் ஆவணி மாதம் இந்த வாஸ்து நல்லா வரும். அந்த வாஸ்து நல்லா கிரகப்பிரவேசம், வீடு கட்ட தொடங்குறது, இந்த மாதிரியான சம்பவங்கள் உங்கள் குடும்பத்தில் நடக்கும் அப்படின்றது இந்த கிரக நிலைகளை ஒட்டி உறுதிங்க, மாற்றமே இல்லை. அப்போ கும்பராசிக்கு ரெண்டாம் வீட்டு குருவும் நல்லதான், நாலாம் வீட்டு குருமங்கள யோகமும் நல்லதான். அது நாலாம் வீட்டிலேயே குருமங்கள யோகம் விழுந்துட்டுது அப்படின்னால வீடு, வண்டி, வாகனம், சொத்து சேர்க்கை இதெல்லாம் நிச்சயமாக உண்டு. பொருள் சேர்க்கை உண்டு, ஏதோ ஒரு வகையில் பொருள் சேர்க்கை உண்டு. நஷ்டம் பட்டாவது கஷ்டம், அதாவது கடன் வாங்கியாவது அந்த தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. கடன் வாங்குறது தவறு இல்லை, அளவுக்கு மீறி கடன் வாங்கினா தான் தவறு. அப்போ ரெண்டாம் வீட்டில் ராகு இருக்குது அப்படின்றதுனால வருமானத்தை ஊக்கப்படுத்துறதுக்கான விஷயங்களை பூரா அந்த ரெண்டாம் வீட்டு ராகு செய்யும். ஆனால் பெரிய முதலீடுகளை போய் சிக்கிக்க கூடாது, அது மட்டும் தான் நம்முடைய அட்வைஸ், சரிங்களா? ஆறாம் எட்டாம் வீட்டு கேது தான் மனசுக்குள்ளே இனம் புரியாத பயம். மனசுக்குள்ளே இனம் புரியாத பயம் மட்டுமல்ல, தேவையில்லாத சிந்தனைகள்னால தேவையற்ற செயல்களை செய்ய தூண்டும். அதை மட்டும் நீங்கள் தவிர்த்துக்கணும். ஏன்னா எட்டாம் இடம்ன்றது இனம் புரி அது தேவையில்லாத ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடிய இடம். எட்டாம் இடம்ன்றது ஒதுக்குப்புறம், இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். ஸோ எட்டாம் இடம் தான் கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள். ஸோ மாந்திரிகம் பண்ணுறது, தாந்திரிகம் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து எட்டாம் இடம். இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் செப்டம்பர் மாதத்தில், ஆகஸ்ட் மாதத்தில் தேவையில்லை அப்படின்னு நீங்கள் ஒதுக்கிக்கணும். இந்த மாதிரியான ஒரு விஷயங்களுக்குள்ளே நீங்கள் போகக்கூடாது. பாசிட்டிவான விஷயங்கள் ஆலய வழிபாடுகள் நீங்கள் எடுத்துக்கலாம், நெகட்டிவான விஷயங்களை நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கணும். ஸோ உங்களுக்கு கிரக நிலைகள் பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதத்தில் நல்லபடியாக இருக்குது. ஒரு ஐம்பது சதவீதம் நல்ல பலன்கள் இருக்குது, ஐம்பது சதவீதம் தவிர்க்க முடியாத விஷயங்கள். அதுக்கான வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலய வழிபாடுகள் தான். அதன் மூலமாக மட்டும்தான் தவிர்க்க முடியும்.
நாம் இப்போ பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கும்ப ராசிக்குண்டான ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். உங்கள் ராசியிலேயே சனி பகவான் வக்ரமாகிறார், கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ஜென்ம சனி காலகட்டங்களாக இருக்கும்பொழுது சனி வக்ரமாகும் பொழுது இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் அதிகப்படுத்தி கொடுக்கும், வருமானத்தை கொஞ்சம் குறைச்சி கொடுக்கும், அதே போல் வம்பு வழக்குகளையும் கொடுக்கும். அப்படிங்கிறதுனால எதை செஞ்சாலும் யோசிச்சு செய்யுங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அதே போல் சனி பயிற்சி, சனி வக்ர பயிற்சி, ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி எல்லாமே கொடுத்துருக்கோம். அதையும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். அடுத்து மூணு மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து நாலாம் வீட்டில் இருக்கார். உங்களுடைய சகோதரர்கள் மூலமாக ஒரு உதவிகள் கிடைப்பது, பண வரவு கிடைப்பது, உங்களுடைய தொழிலில் கொஞ்சம் வளர்ச்சிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு எல்லாமே செவ்வாய் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இருப்பார். அது வரைக்குமே உண்டு. அதற்கப்புறம் உங்களுக்கு இந்த மூணாம் அதிபதி அஞ்சுக்கு போகும் பொழுதும் பத்தாம் அதிபதி அஞ்சுக்கு போகும் பொழுதும் அதற்கப்புறம் உங்களுக்கு நல்ல ஒரு தொழில் வளர்ச்சிக்கு உண்டான வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். நாலாம் இடத்தை விட அஞ்சாம் இடங்கிறது ரொம்ப விசேஷமான இடமா இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு மந்த நிலைகள் இல்லாமல் இருப்பதற்குண்டான வாய்ப்பை இந்த செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் பாருங்க, இப்போ உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டில் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இருக்கார். பொதுவாக நாலாம் அதிபதி ஏழாம் வீட்டில் இருந்தால் வீடு, மனை, சொத்து, சுகங்கள் அமையும். அதே போல தாய் தந்தையினுடைய அனுகிரகம், தாய் தந்தைக்கு ஏதாவது அவங்க மூலமாக சொத்துக்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. திருமண வரன் தேடி வர்றதுக்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார்.
இதுல ஒரே ஒரு விசேஷம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, ஏழாம் இடம் அப்படிங்கிறது சுக்கிரன் ஏழில் இருந்தால் திருமண தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா கோச்சாரப்படி வரும்பொழுது பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுப்பதில்லை அப்படிங்கிறது உண்மை. அதே போல இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இப்போ உங்களுடைய ஜாதகத்துல ஆறாம் வீட்டுல இருக்கார். இந்த சூரியன் அடுத்தது ஏழாம் வீட்டுக்கு வருவார். அப்போ கணவர் மனைவி இரண்டு பேருமே செஞ்சு பார்ட்னர் பார்ட்னர் போட்டு செய்யக்கூடிய ஒரு தொழில் செய்வாங்க. அதே போல பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் கூட அதுல மிகப்பெரிய வளர்ச்சி உண்டு அப்படிங்கிற நம்ம எடுத்துக்கலாம். அது நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் பாருங்க, உங்க ஜாதகத்துல ராசிக்கு ஏழுல இருக்கார். நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபதி தாய் தந்தையர், வீடு மனை, சொத்து சுகங்கள், உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் இதெல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அது சார்ந்து அவங்க கிட்ட உதவிகள் கேட்டீங்கனாலும் கிடைக்கும். குருவினுடைய ஆசீர்வாதம் இதெல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற மாற்றமேல திருமண வரன் தேடி வரும், திருமண வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். அடுத்தது உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு அஞ்சு மற்றும் எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன். இந்த அஞ்சாம் அதிபதி போய் ஆறுல மறைகிறார். அஞ்சு கூடையவர் ஆறில் மறைந்தாலே கொஞ்சம் குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள் உண்டு. குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் மன ரீதியாக உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்துறதுக்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப அவரே எட்டாம் அதிபதியும் ஆகிறதுனால நிச்சயமாக குழந்தைகள் கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு கொஞ்சம் குறைவா இருக்கும். அடிக்கடி குலதெய்வ கோயிலுக்கு இந்த மாதம் போயிட்டு வரும்பொழுது இந்த குழந்தைகள் சார்ந்த ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் குறைவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து சூரியன். இந்த சூரியன் யாருன்னா உங்களுக்கு ஏழாம் அதிபதி. அவர் ஆறாம் வீட்டுல இருந்தார். அதனால ஏழாம் அதிபதி ஆறுல இருக்கும் பொழுது கணவருக்கும் மனைவிக்கும் கருத்து வேறுபாடுகள் பதினாறாம் தேதி வரைக்கும் தான் இருக்கும். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏழாம் அதிபதி ஏழாம் வீட்டுல இருப்பார். அப்போ திருமண வரன்களும் வரும். கணவன் மனைவிக்கு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, கணவனும் மனைவியும் சேர்ந்து தொழில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதில் ஒரு நல்ல லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இது எல்லாமே இந்த சூரியன் ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு திருமண வரன்களும் தொழில் ஒரு வளர்ச்சியும் முதல்ல இருந்ததோட ஓரளவுக்கு வளர்ச்சி கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும், கடன் சார்ந்த சில சில பிரச்சனைகளும், அதே போல மருத்துவம் சார்ந்த சில செலவுகளும் உண்டு அப்படிங்கிறத இந்த மாதத்தினுடைய பலன்கள். அதனால இது சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். பொது பொதுவா திருமணம் சார்ந்த விஷயங்களும் தாய் தந்தையனுடைய அனுகிரகமும் இந்த மாதம் முழுவதும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.